இன்றைய எபிசோட் ஒரு அரசியல் நிகழ்வின் பின்னால் மறைந்திருக்கும் மனிதாபிமான ரகசியத்தை பற்றியது. ஒரு ஹீரோ, ஒரு ரகசிய சந்திப்பு. இதன் முடிவில் யார் குற்றவாளி, யார் மீட்பர் என்று தீர்மானிக்க ஒரு ட்விஸ்ட் காத்திருக்கிறது. இது ஒரு கட்சி கூட்டம் அல்ல, ஒரு சினிமா விழாவும் அல்ல. கரூரில் ஒரு கூட்ட நெரிசல், ஆனால் ஈடு செய்ய முடியாத இழப்புகள். அந்த துயரத்தின் சத்தம் அடங்குவதற்கு முன்பே அரசியல் மேடையில் ஏகப்பட்ட சலசலப்புகள். விஜய் எங்கே போனார், ஏன் வரவில்லை என்ற கேள்விகள் அனல் பறந்தது. ஆனால் ஒரு தலைவர் தனது முதல் அடியை கேமரா வெளிச்சம் படாத ஒரு தனி இடத்தில் எடுத்து வைத்திருக்கிறார் என்றால் அதன் பின்னால் உள்ள உண்மையான நோக்கம் என்ன? பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மாமல்லாபுரம் வரை வரவழைக்கப்பட்டன. இது ஒரு சாதாரண சந்திப்பு என்று நாம் நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த பயணத்தில், அந்த சந்திப்பில் மறைந்திருக்கும் மர்மம்தான் விஜயின் அரசியல் நகர்வுகளின் டீகோடிங் பாயிண்ட். அந்த குடும்பங்களின் வார்த்தைகளை கேளுங்க. விஜயை பார்த்தவுடன் எங்களுக்கு அழுகை வந்துவிட்டது. சினிமாவில் பார்த்த அதே திடமான விஜய் இல்லை. ஆளே ஒரு மாதிரி இளைத்து முடி வெட்டாமல் பைத்தியக்காரன் மாதிரி ஆகிவிட்டார். ஒரு நடிகர் ஒரு பொது நிகழ்வுக்கு பின் இத்தனை மன உளைச்சலுக்கு ஆளாகி உருக்குலைந்து போக வேண்டுமா? அதுதான் இந்த கேள்வியின் ஆரம்பம். விஜய் அவர்களிடம் சொன்னது இதுதான். போலீஸ் அனுமதி கிடைக்காததால தான் கரூருக்கு வர முடியவில்லை. அனுமதி கிடைத்திருந்தால் உங்கள் வீடுகளுக்கே வந்திருப்பேன். உங்களை வரவழைத்தது என் தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் என்று மீண்டும் ஒரு முறை கூறியிருக்காரு. இங்கே ஒரு முக்கியமான பாயிண்டும் இருக்கிறது. மனிதாபிமானமா இல்ல விளம்பரமா? விளம்பரம் என்றால் 4 கார்கள் முன் 4 கார்கள் பின் என அவ்வளவு பாதுகாப்புடன் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து வர வேண்டியதில்லை. கோடிக்கணக்கில் செலவு செய்து இன்சூரன்ஸ், கல்வி, வேலை என வாக்குறுதி கொடுக்க வேண்டியதில்லை. முக்கியமாக ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ எடுக்கப்படவில்லை. கமிட்டியினர்கள் தான் அவர் மொபைல் போன்களை கூட வைத்திருந்தார்கள். இன்றைய அரசியல்வாதிகள் ஒரு பொன் மாலை போடுவதற்கு கூட கேமராக்களை அழைத்து வருகிறாங்க. ஆனால் விஜய் இவ்வளவு பெரிய துயர சம்பவத்திற்கு பின் செய்த உதவிக்கு எந்த விளம்பரமும் தேடவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும், இந்த இழப்பை கோடி கோடியை பணம் கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாது என்று. அந்த குடும்பங்கள் துயரத்தின் உச்சியில் இருந்து யாரையும் குறை சொல்லவில்லை. அவர்கள் சொன்னது இதுதான். இந்த கூட்டத்திற்கு போனது எங்கள் தப்பு. டிவியில் பார்த்திருந்தால் எங்களுக்கு இந்த இழப்பு இருந்திருக்காது. இன்னும் ஒரு படி மேலே போய் அவர்கள் சொல்லியிருக்காங்க, விஜய் எங்களை அழைக்காவிட்டாலும் ஒரு மனிதாபமான அடிப்படையில நாங்களே அவரை போய் பார்த்திருப்போம். அவர்கள் இழப்பை சந்தித்தவர்கள், ஆனால் இன்று அவர்கள் விஜய்க்காக பேசுகிறாங்க. அவர்கள் துயரத்தை அனுபவித்தவர்கள், ஆனால் இன்று அவர்கள் விஜயை பாதுகாப்பு கவசமாகவும் நிற்கிறாங்க. பொதுவாக இது போன்ற அரசியல்களில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஆளும் அல்லது நிகழ்வை நடத்திய கட்சியை குற்றம் சாட்டுவார்கள், இழப்பீடு கேட்டு போராடுவார்கள். ஊடகம் அவர்களை மையப்படுத்தி சுழலும். அதுதான் அரசியல் களம் எதிர்பார்த்தது. விஜயை பார்த்து மன்னித்து விடுங்கள் என்று அவரே காலில் விழுந்த போது அந்த குடும்பங்களின் கோபம் அத்தனையும் உருகி போய்விட்டது. பணமோ பொருளோ அல்லது ஒரு தலைவரின் உண்மையான தன்னடக்கமான மன்னிப்பு தான் அங்கே மிகப்பெரிய இழப்பீடாக அமைந்தது. ஒரு தலைவர் தனது தோல்விக்கான பழியை தானே ஏற்று மன்னிப்பு கேட்டு பின்பு எந்த விளம்பரமும் இல்லாமல் அதை மூடியும் மறைத்திருக்காங்க.
உண்மையான அரசியல் ட்விஸ்ட் இதுதான். விஜயின் எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்தது அவர் செய்த உதவியை விளம்பரப்படுத்தி அரசியல் ஆதாயம் தேடுவார் என்று. ஆனால் அவர் விளம்பரத்தை தவிர்த்ததன் மூலம் தான் பணத்தை இழந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த மக்களின் நம்பிக்கையை அரசியல் லாபத்துக்காக இழக்கக்கூடாது என்று அவர் முடிவெடுத்திருக்காரு. ஊடக வெளிச்சம் இல்லாமல் நடந்த அந்த ரகசிய சந்திப்பு இன்று தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மௌனமான ஆனால் மிகப்பெரிய அரசியல் நிர்வாகமாக மாறிவிட்டது. மனிதாபிமானத்தை பணமாக்காததுதான் அவர் நிகழ்த்திய மிகச்சிறந்த அரசியல் களம். இழந்தது பணத்தையும் நேரத்தையும், ஆனால் விஜயின் அரசியல் வங்கியில் டெபாசிட் ஆனது பணத்தால் வாங்க முடியாத மக்களின் நம்பிக்கை. சோ மேலும் இது போன்ற சம்பவங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க.